போராட்டத்திலே புதுச்சேரி மண்ணிலே ஒரு புரட்சியை ஏற்படுத்தவும் தமிழகத்துடைய நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், நம்முடைய மண்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம்.
இந்த திருப்பரங்குன்றம்ல தீபம் ஏற்றும் விஷயம் சம்பந்தமாக பாண்டிச்சேரி மாநிலத்தில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயங்களை பற்றி தான் நம்ம இங்கே முக்கியமாக பார்க்கணும். இது வரைக்கும் இந்த விஷயத்தில் நடந்ததுலேயே நேற்று நடந்த அந்த கூட்டம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை அண்ணாமலை கையில் எடுத்ததாக தான் உங்களுக்கு அது வந்து பெரும்பான்மையான மக்கள்கிட்ட போய் சேரும். மற்றவர்கள் பேசுகிறதெல்லாம் வந்து யாரும் பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்து முஸ்லீம் மதம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களை வந்து பெரிய அளவில் தொடமாட்டார். ஆரம்பத்திலிருந்தே அதை வந்து அவர் கடைபிடிச்சிட்டு வர்றார். அவரை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அவர் வந்து மதம் சார்ந்து மற்ற மதங்களை விமர்சிக்க மாட்டார். இந்து மதம் அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதற்காக வந்து குரல் கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி இருக்கக்கூடிய அண்ணாமலை நேற்று வந்து ரொம்ப தெளிவாக வந்து இந்த விஷயத்தில் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கார். நீதிமன்றத்தில் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீதிமன்றத்தில் அரசாங்கம் வைக்கக்கூடிய அந்த வாதங்கள், அறநிலையத்துறை வைக்கக்கூடிய அந்த வாதங்கள், எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய அந்த வாதங்கள், இதையெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுவும் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக இந்த வழக்கு விசாரணையில் இருக்கு. இன்னைக்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது. பிளஸ் இன்னைக்கு கூடுதலாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒத்திவைத்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் இன்று விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கில் தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபி இவங்க ரெண்டு பேருமே நேரில் ஆஜராகணும், இல்லை வந்து காணொலி வாயிலாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணையை தடை செய்ய வேண்டும்னு நேற்று வந்து அந்த இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வுகிட்ட கேட்கிற போது அதுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாது, நீங்கள் நேராக போய் தனி நீதிபதிகிட்டே பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது இந்த வழக்கு விசாரணையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதை செய்யக்கூடிய ஒரே நபர் யாரு? அண்ணாமலை தான். அண்ணாமலை தவிர வேற யார் பேசினாலுமே இது எல்லாருக்கும் போய் சேராது. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்குறேன். தமிழ்நாடு அரசும் அறநிலையத்துறையும் இணைந்து எப்படி இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை விட்டு கொடுக்கிறார்கள், ஓட்டு பிச்சைக்காக, அது இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களுக்காக, சிறுபான்மையினர்களுடைய ஓட்டுக்களுக்காக எப்படி தமிழகம் முழுவதும் இந்துக்களுடைய உரிமையை விட்டு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இந்துக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
சம்பள அக்கௌண்ட்ல எதுக்கு போடுற?
கோவிலை நிர்வகிப்பதற்கு, இந்து சொத்துக்களை பார்ப்பதற்கு. அப்படி இருக்கும்போது அந்த கோவிலுடைய செயல் அலுவலர் எதற்காக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையில இரண்டாம் தேதி எதுக்கு அப்பீல் போறாரு? தர்காக்காரங்க அப்பீல் வரல, இஸ்லாமியர் அப்பீல் வரல. அப்படி உனக்கு ஓட்டு பிச்சை எடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சிறுபான்மையினுடைய ஓட்டை பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து இஸ்லாமியரே போகல, கோவிலுடைய செயல் அலுவலர் கோயிலை பாதுகாக்க வேண்டியவர் போறாரு. ஐயோ அது பிரச்சனைங்க, இந்த தீர்ப்பை நான் எதிர்க்கிறேன். இதிலிருந்து நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, யாருடைய வாக்கு வங்கியை குறிவைப்பதற்காக எதற்காக இந்து சொந்தங்களுடைய மனதை புண்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன்னா இந்துக்கள் கிட்ட ஒற்றுமை இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தஞ்சாவூரில் எங்கேயோ நடந்தது அப்படின்னா எனக்கு என்னன்னு கோயம்புத்தூர்காரன் உட்காந்துருப்பான். கோயம்புத்தூரில் ஒன்று நடந்தது அப்படின்னா எனக்கு என்னன்னு ராமநாதபுரத்தில் இருக்கிறவன் உட்காந்துருப்பான். ஆனால் இதுவே வந்து ஒரு சிறுபான்மையினர்களுக்கு நடந்தது அப்படின்னா எங்கே நடந்தாலும் அவர்கள் குரல் கொடுப்பார்கள். அந்த ஒற்றுமை உணர்வு இந்துக்களுக்கு கிடையாது. இப்போ திருச்செந்துறை கிராமம் அப்படின்னு ஒரு கிராமத்தையே வந்து வக்பு வாரியம் எடுத்துக்கிட்டாங்க. அதற்காக யாரு குரல் கொடுத்தாங்க? இங்கே இருக்கக்கூடிய பாஜகவும் இந்து அமைப்புகளும் தான் குரல் கொடுத்தாங்க. அதே மாதிரி திருப்பூரில், ஒசூரில், வேறு வேறு ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா வக்பு வாரியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் குரல் கொடுப்பது யாரு அப்படின்னா பாஜக மட்டும்தான். ஏன்னா அவர்கள் எல்லாம் இந்துக்களாக நம்ம பார்க்கிறோம். அவங்க எந்த சாதி எந்த மதம் அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கல. அவங்க எந்த சாதியாக இருந்தாலும் அவங்க எந்த சாதி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கல. அவங்க எந்த சாதியாக இருந்தாலும் அவர்கள் இந்துக்கள் அப்படிங்கிற அந்த உணர்வுகளின் அடிப்படையில் நம்ம வந்து அவங்களுடைய பிரச்சனைக்காக குரல் கொடுக்கிறோம். நாடு முழுவதும் உள்ள இந்துக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுக்காகத்தான் வக்பு வாரிய திருத்த சட்டமே கொண்டு வராங்க. ஆனால் அதையும் எதிர்ப்பது யாரு அப்படின்னா இந்துக்கள் தான். யாரும் வந்து திருச்செந்துறை கிராமத்துக்கு ஆதரவாக வந்து இங்கே போராடல, குரல் கூட கொடுக்கல. ஆனால் வக்பு வாரிய திருத்த சட்டம்னு கொண்டு வந்த உடனே அதை எதிர்த்து பார்த்தீங்களா இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு பேசுகிறாங்க. ஏன்பா உங்கள் ஊரில் உன் சாமியை கும்பிடுற ஒருத்தனுடைய வீட்டையும் நிலத்தையும் வந்து வக்பு வாரியம் எடுத்துக்குதுன்னு சொன்னாங்க, அப்ப நீ பேசலை. இப்போ அதை தடுத்து நிறுத்துவதற்காக வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதை எதிர்த்து பேசுறியே அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஓட்டு, வாக்கரசியல். அதைத்தான் திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று அவ்வளவு தெளிவாக சொல்லிட்டார். ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சிறுபான்மையினர்களுடைய ஓட்டு பிச்சைக்காகத்தான் இத்தனையும். உண்மை, வேற எந்த காரணமும் கிடையாது. பிரச்சனையை தூண்டிவிட்டு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக சிறுபான்மையினர்களிடம் ஒரு அச்சத்தை விதைத்து, பார்த்தீங்களா இந்த அமைப்புகள் பாஜக எல்லாம் என்ன பண்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவங்க அவங்க மேல வந்து ஒரு பதட்டத்தை விதைத்து அவங்க எல்லாரையும் வந்து ஒற்றுமைப்படுத்தி அவங்களே திமுகவுக்கு வாக்களிப்பதற்காக இந்த சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து இஸ்லாமியர்கள் புரிஞ்சுப்பாங்களா தெரியாது, அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா திமுகவுடைய அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு வங்கி நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு தாண்டா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சிந்தாம சதறாம விழுந்துக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு அந்த தொண்ணூற்றி எட்டு சதவீதத்தில் பங்கு போடுறதுக்கு விஜய்னு ஒருத்தர் வர்றாரு. கள நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுபான்மையினர் ஓட்டுகள்லாம் அங்கே போயிடுப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த சிறுபான்மையினர்கள் வாக்குகளை எப்படி தக்க வைப்பது? அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணது. அந்த பிரச்சனையை உண்டு பண்ணது யாரு? நவாஸ்கனி. இதை பற்றியும் நேற்று அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொன்னார். முதல்ல போய் என்ன சொன்னாங்க? நாங்கள் மலை மேலே போய் ஆடு கோழி வெட்டுவோம்னு சொன்னாங்க. அதை தடுத்து நிறுத்தினது காவல்துறை. காவல்துறை தடுத்து நிறுத்தினதுக்கு உடனடியாக எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நான் இது இந்த இதுதான் ஒற்றுமைன்னு சொல்கிறேன். நான் வந்து மேலே போய் ஆடு கோழி பலியிடுவேன்னு சொன்னது ஒரே ஒரு இஸ்லாமியர், ராஜபாளையத்திலிருந்து திருப்பரங்குன்றம் வந்த ஒரே ஒரு இஸ்லாமியர் ஆட்டை கூட்டிட்டு வராரு. அவர் மலை மேலே போகணுங்கிற போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அவரை தடுத்து நிறுத்துறாங்க. எதுக்குப்பா அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. நான் மலை மேலே போய் ஆடு வெட்டி பலி கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரை திருப்பி அனுப்புறாங்க. ஒரே ஒரு நபர். அந்த ஒரு நபருக்காக அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளும் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எல்லா கட்சிகளும், பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இஸ்லாமியர்களுக்கு துணையா இருக்காங்க. புரியுதா ஒற்றுமைனா என்னன்னு? ஒரே ஒரு நபருக்கு உண்டான பிரச்சனை. அங்க என்ன கோஷம் எழுப்பப்பட்டது? எங்களுடைய மத வழிபாட்டு உரிமையை தடுக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் எந்த இந்து அமைப்புகளும் வரல, பாஜகவும் வரல. உடனடியாக நவாஸ்கனி வந்தார், மேலே போய் அசைவம் சாப்பிட்டாரு, ஃபோட்டோ போட்டார், கீழே வந்து சிக்கந்தர் மலைன்னு சொன்னார். அதற்கு பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அதப்ப பிரச்சனையை ஆரம்பிச்சது யாரு? நவாஸ்கனி. நவாஸ்கனி யாரு? திமுகவுடைய எம்பி. அப்போ இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் புரியுது அவங்களுக்கு. இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இன்னும் பெரிய பிரச்சனையா கலவரமா வரணும் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த அமைப்புகளோ இல்லை பாஜகவோ அந்த மாதிரி எதுவுமே நினைக்கல. நீ நீதிமன்றம் வாயிலாகத்தான் எல்லா உத்தரவுகளும் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவே இவங்களுக்கு பொறுக்கல. ஜுஜோ கலவரம் பண்ண பார்க்கறாங்க, கலவரம் பண்ண பார்க்கறாங்கன்னு. யார் கலவரம் பண்ண பார்த்தது? திமுக. எதற்காக? இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் நம்மளுக்கே வேண்டும் அப்படிங்கிற அந்த சுயநலத்துக்காக. இந்துக்கள் ஒற்றுமை இல்லை, ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும், அதனால அடிச்சு விளையாடுறாங்க. திருப்பரங்குன்றம் மட்டுமா? வரிசையா எல்லா இடத்துலையும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம்ல தீபம் ஏத்துங்கன்னு சொன்னதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு மீறினாங்களா? திண்டுக்கல்ல பெருமாள்பட்டியில முண்டு கருப்பண்ணசாமி அப்படிங்கிற கோயில்ல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமுதாயம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக நீ வந்து எதுக்கு இது பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கு பிரச்சனை போகுது, பஞ்சாயத்து போகுது, இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் முதல் பிரச்சனை அங்கே தானே போகும். காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் இவங்கெல்லாம் வந்து விசாரிக்கிற போது இல்லை இல்லை ஏற்றக்கூடாதுன்னு சொன்ன உடனே அந்த கிராம மக்கள் கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீதிமன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்குகிறது. தீப திருநாள் மூணாம் தேதி அன்னைக்கு அவங்க கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு எல்லாம் தயாராக இருந்தபோது கிறிஸ்தவ சமுதாய மக்கள் மறுபடியும் பிரச்சனை பண்றாங்க. காவல்துறை வருது. வந்த உடனே என்ன பண்றாங்க, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு முடிச்சிட்டாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது. திருப்பரங்குன்றத்துலையும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு ஏத்தலை, முடிஞ்சு போச்சு. வருஷத்துக்கு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. பெருமாள் பட்டியலையும் ஏத்தலை, முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த வருஷம் தானே, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். மூன்றாவதாக அதே திண்டுக்கல் மாவட்டத்தில் பஞ்சம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல காளியம்மன் கோவில் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. கும்பாபிஷேகம் நடந்தால் தமிழகம் முழுவதும் நீங்கள் எந்த கும்பாபிஷேகம் போனீங்கன்னாலும் அன்னதானம் போடுறது வழக்கம். அப்படி அன்னதானம் போடுறதுக்கு கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல அன்னதானம் போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றாங்க விழா குழுவினர். அங்கேயும் வந்து கிறிஸ்தவ சமுதாய மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த இடம் நாங்கள் வந்து அந்த ஈஸ்டர் கொண்டாட்டத்தெல்லாம் வந்து நடத்துகிற இடம், நீங்கள் எப்படி அந்த இடத்துல வந்து நீங்கள் மத சடங்குகளை பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. மறுபடியும் பிரச்சனை மாவட்ட நிர்வாகத்துக்கு போகுது. காவல்துறை, தாசில்தார், கலெக்டர் இவங்களுக்கு போகுது. தாசில்தார் வந்து என்ன சொல்றாரு, நீங்கள் வேற இடத்துல அன்னதானம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றம் போறாங்க. நீதிமன்றம் அங்க அன்னதானம் நடத்தலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குது. அந்த அன்னதானம் நடக்கிற அன்னைக்கும் அங்க காவல்துறை பாதுகாப்பு போடும் அளவுக்கு அங்க பிரச்சனையாச்சு. இது எல்லாமே அந்த பேட்டர்ன் பாருங்க. திருப்பரங்குன்றம்ல தீபம் ஏற்றுவது வருடத்திற்கு ஒரு நாள் ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த கருப்பண்ணசாமி கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கும் வருஷத்துக்கு ஒரு நாள். கோயில் கும்பாபிஷேகத்தில் அன்னதானம் போடுறதுங்கிறது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னதானம் போடுவோம், அதுவும் ஒரே ஒரு நாள். ஆனால் அந்த ஒரு நாள் நீங்கள் இந்துக்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இங்கே அனுமதி இல்லை. இது நடந்துகிட்டு இருக்கு, உங்க கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. கோயில் சம்பந்தமான அத்தனை நீதிமன்ற தீர்ப்புகளையும் இந்த அரசாங்கம் மதிப்பதே கிடையாது. அதான் உண்மை. எத்தனை வழக்குகள் இங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஆனா அதுவே இஸ்லாமியர்களுக்கு ஒன்று, கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றுன்னா இங்க இருக்கிற அத்தனை கட்சிகளும் அத்தனை எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் குரல் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட ஓட்டு அப்படிங்கிற ஆயுதம் இருக்கு. எப்படியாவது அவங்களோட ஓட்டை நம்ம வாங்கிட மாட்டோமா அப்படின்னு எல்லா கட்சிகளும் நாக்க தொங்க போட்டுட்டு அலையிறாங்க. ஏன்னா அவங்க ஒத்துமையா ஓட்டு போடுவாங்க. நூறு ஓட்டு இருந்ததுன்னா தொண்ணூத்தி அஞ்சு ஓட்டு கண்டிப்பா போட்டுருவாங்க. நம்ம ஆளுங்க நூறு ஓட்டு இருந்ததுன்னா நாற்பது பேர் தான் ஓட்டே போடுவான், ஐம்பது பேர் தான் ஓட்டே போடுவான். அந்த ஐம்பதையும் வந்து இங்கே அஞ்சு, அங்கே அஞ்சு, ரெண்டு, மூணு, பத்து அப்படின்னு பிரித்து போடுவான். யாருக்கு தேவை? வா ஓட்டு யாருக்கே வேணும்? கிளம்பியா தள்ளியா?
அங்கே பார் நூறு ஓட்டு அங்கே இருக்குது, தொண்ணூத்தஞ்சு ஓட்டு அங்கே இருக்குது, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அந்த ஒற்றுமை உணர்வு, இந்துக்கள் அப்படிங்கிற அந்த ஒற்றுமை உணர்வு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப காலத்தின் கட்டாயம். இது நீங்கள் இதை செய்யலை அப்படின்னா உங்கள் கண்ணு முன்னாடி என்ன மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அந்த இந்துக்களுடைய ஒற்றுமை உணர்வுக்காகத்தான் நேற்று அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்திருக்கார். அதனால தான் இதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். எல்லா நடைமுறை உதாரணங்களே நான் சொல்லலாம், ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன். நீதிமன்றத்தில் எப்படி வாதாடுறாங்க? கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும்னு இப்போ கேஸ் போட்டது ஒரு தரப்பு. அந்த பக்கம் யார் யார் தரப்பு அப்படிங்கிறத பாருங்க. அறநிலையத்துறை ஒரு தரப்பு வாதாடுறாங்க, கோயில் நிர்வாகம் அப்படிங்கிற பேர்ல அவங்க வாதாடுறாங்க. அரசு தரப்பு அவங்களும் இதற்கு எதிராக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும்னு அவங்க வாதாடிக்கிட்டு இருக்காங்க. வக்பு வாரியம் அவங்களும் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வாதாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் ஒற்றுமையா ஒரே கருத்தை சொல்றாங்க. இந்த பக்கம் தீபம் ஏற்றணும்னு கேட்கறதுக்கு ஒரே ஒரு தரப்பு தான் இருக்கு, அவங்க தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூன்று தரப்புகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஆதரவு. பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் ஆளுங்கட்சியுடைய தரப்பு, கோயில் நிர்வாகத்துடைய தரப்பு, வக்பு வாரியத்துடைய தரப்பு என்ன சொல்கிறதோ அதைத்தான் இவங்க கேட்கிறாங்க. அப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒரே ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள், ஒரு காமன் நேரம் மேலே போய் தீபம் ஏற்றிட்டு வர்றதுக்கு எவ்வளவு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு பாருங்க. நீ வந்து உனக்கு அந்த உரிமை கிடைக்கக்கூடாது, புதுசாக எதையுமே நீ செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறது யாரு? சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள். அவங்க கோச்சிக்குவாங்க, அவங்க ஓட்டு போடாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? முதல் உரிமை அவங்களுக்கு தான். இது எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் வாக்குச்சீட்டில் உங்களுடைய உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று பேசியிருந்தார். உண்மையான விஷயம். ஏன் அப்படி பேசியிருந்தாருங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் உதாரணங்கள் சொன்னேன். இத்தனை உதாரணங்களையும் அவரால் நேற்று அவரால் சொல்ல முடியல. கண்டிப்பாக அவர் பேசுவார். இந்துக்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு, இந்து போலாரைசேஷன், அது கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு அவசியமான தேவை. அது மட்டும் இங்கே நடந்துருச்சு அப்படின்னா இது வரைக்கும் வந்து கடவுளை திட்டிகிட்டு இருந்தவன், இது வரைக்கும் வந்து மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் அத்தனை பேருமே உடனடியாக மாலையை போட்டு காவி துண்டை போட்டு இந்த பக்கம் வந்துடுவான். நாங்கள் தான் இந்துக்களின் பாதுகாவலர்கள் அப்படின்னு வந்துடுவாங்க. அது அந்த மாற்றம் நடந்துடும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்கு முக்கியத்துவம் இருக்காது. அதுதான் இங்கே மிக முக்கியமான விஷயம். இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர்கள் எத்தனை சதவீதம் இருப்பாங்க? ஒரு பன்னெண்டு சதவீதம் இல்லை பதினஞ்சு சதவீதம் இல்லை இருபது சதவீதம்னு வச்சுக்கோங்க. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்காங்கன்னே வச்சுக்கோங்க. நான் அப்படியே கொடுக்குறேன். ஆனால் அந்த இருபது சதவீத மக்களை மட்டுமே மையப்படுத்தி இங்கே அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா?
மீதி இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்கள் இந்துக்கள். அவங்கள பட்டியலினத்தவர் இருக்காங்க, மற்றும் ஓபிசி பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்காங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் இருக்கு. எஸ்சி எஸ்டி அப்படின்னு கணக்கு போட்டோம்னா தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த இருபது சதவீத மக்களை மையப்படுத்தி இங்கே எந்த அரசியலுமே நடப்பதில்லையே. ஏன் இந்த இருபது சதவீதம் ஓட்டு போடுறாங்க? சரி, இந்த இருபது சதவீத மக்கள் இந்த அரசியலை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை? ஏன் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? கிறிஸ்தவர்களுடைய விழாவில், இஸ்லாமியர்களுடைய விழாவில் சென்று ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அனைவரும் கலந்து கொண்டு, முதல்வர் கலந்து கொண்டு இந்த ஆட்சியை நீங்க போட்ட பிச்சைன்னு சொல்றாங்களே, அந்த இருபது சதவீத ஓட்டுகளை வச்சு மட்டும்தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா? இவங்கெல்லாம் ஓட்டு போடலையா? இந்துக்களுடைய ஓட்டுக்கு மரியாதை இல்லை, இந்துக்களுடைய ஓட்டுக்கு மதிப்பில்லை. இதுதான் உண்மை. அப்படி மதிப்பும் மரியாதையும் வரணும்னா நீங்கள் ஒத்துமையாக ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் நேற்றைய அண்ணாமலை அவர்களுடைய செய்தி. இந்த செய்தி மக்களிடையே போய் சேர வேண்டும். நன்றி.